அமெரிக்காவின் அடர்ந்த காடுகளில் இரவு இறங்கும் நேரத்தில் மரங்களின் இடையே ஓசை இல்லாமல் பதுங்கிக் கொண்டிருக்கும் ஒரு உயிர் பற்றி தமிழ் கதைப்பாடுகள் சொல்கின்றன. மர வெட்டுபவர்கள் பலர் முகாமுக்கு திரும்பாமல் மறைந்து போன காலங்களில் அவர்கள் பேசிக் கொண்டிருந்த ஒரே பெயர் Hidebehind. அது சாதாரண விலங்கு அல்ல. யாராவது அதை பார்க்க முயன்றால் ஒரு கணத்தில் அது மரத்தின் பின்னாலோ அல்லது பார்க்க வரும் மனிதரின் பின்னாலோ நிழல் போல ஒட்டிக்கொண்டு மறைந்துவிடும். ஒருத்தரும் அதை நேரடியாக பார்த்ததே இல்லை. ஆனால் பலர் அதை உணர்ந்திருக்காங்க. காட்டின் நடுவே தனியாக நடக்கும்போது நீங்கள் யாரோ உங்களை பின் தொடர்கிறார்கள் போல ஒரு சத்தம் கேட்கும். திரும்பி பார்க்கும்போது எதுவும் இல்லை. ஆனால் அந்த நொடியில்தான் Hidebehind ஒரு மரத்தின் பின்னால் நீண்ட நகங்களோடு தாங்க முடியாத பசியுடன் உங்களை நோக்கி காத்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது மனிதர்களையே வேட்டையாடும். தாக்கும்போது எந்த எச்சரிக்கையும் தராது. ஒரு கடும் இழுப்பில் மனிதனை காட்டின் ஆழத்தில் உள்ள தனது இருண்ட இடத்திற்கு இழுத்துச் செல்லும். பின்னர் யாரும் அவரை கண்டுபிடிக்க முடியாது. அவர்களின் உடலில் அது விரும்புவது ஒன்றுதான், குடல்கள். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இந்த பயங்கரமான உயிருக்கு தாங்க முடியாது, மதுபானத்தின் வாசனை. அதனால் இரவில் வேலை செய்யும் மர வெட்டுபவர்கள் தங்களை காப்பாற்றுவதற்காக சிறிது மதுபானம் வைத்திருந்தனர். சில கதைகளில் அது பாம்பு போல சத்தம் விடும் என்று கூறப்பட்டது. மற்ற சிலர் இரவில் கேட்கும் அசாதாரண சத்தங்களுக்கு காரணம் அதுதான் என்று கூறினார்கள். எத்தனை முறை தேடினாலும் எத்தனை வலை போட்டாலும் அந்த உயிர் யாராலும் பிடிக்க முடியவில்லை. ஏனெனில் நீங்கள் அதை பார்க்க முயன்ற அந்த நொடியே அது உங்களின் பின்னாலேயே இருக்கும்.